நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஜப்பானை சேர்ந்த ஹிசாமிட்சு யோகோட்டி. என்னை தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்தி எனக்கு உணர்தல்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். நான் நன்றியுணர்வுடன் நிரம்பி வழிகிறேன். உங்களுக்கு நான் ஒருபோதும் போதுமான நன்றி சொல்ல முடியாது. என் உணர்விற்கு அப்பாற்பட்ட என் மயக்கமடைந்த மனதின் மீது கூட ஒவ்வொரு நாளும் நீங்கள் அளவிட முடியாத அருளை பொழிவதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நான் பகவத் தர்மத்தில் சேர்ந்து பனிரெண்டு வருடங்கள் ஆகின்றன. இத்தனை வருடங்களாக நான் கற்றதை சுருக்கமாக கூற வேண்டும் என்ற உணர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நான் ஐந்து நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டேன். பயிற்சி வகுப்பு அற்புதமாக இருந்தது. ஸ்ரீ பகவானிடம் இருந்து நேரடியாக பெற்ற வார்த்தைகளும் ஆசிர்வாதங்களும் என் வாழ்நாள் பொக்கிஷமாக மாறியது. என் உள் உலகில் இப்போது அமைதி நிலவுகிறது. உள் உரையாடல் இன்னும் இருக்கிறது, ஆனால் அது பெரும்பாலும் நேர்மறையானது. என் உறவுகள் சரி செய்யப்பட்டு வருகின்றன. உறவுகள் சரி செய்யப்படுவதற்கு முன்பு இரண்டு அல்லது மூன்று ஆளுமைகள் உள்ளே பேசிக்கொண்டிருப்பது போல் உணர்ந்தேன். ஆனால் இப்போது உள்ளே இருந்து உரையாடல் பெரும்பாலும் நின்றுவிட்டது. ஒருவேளை ஒருவர் மட்டுமே பேச வேண்டியிருக்கும். இப்போது சக்தியை உறிஞ்சும் எதிர்மறை உரையாடல்கள் தானாகவே வருவதில்லை. என் கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் வழங்கப்படுவது போல் உணர்கிறேன். அல்லது எனக்கு கிடைத்த உத்வேகங்கள் மூலம் வழிகாட்டுதல் மற்றும் பரிந்துரைகள் வழங்கப்படுகின்றன. எனக்குள் பேசுபவர் ஸ்ரீ பகவான் என்று நான் உணரத் தொடங்கினேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு குறிப்பிட்ட மற்றும் துல்லியமான வழிகாட்டுதல் வழங்கப்படுகிறது. ஐந்து நாள் பயிற்சி வகுப்பிலிருந்து இன்று வரை நான் தினமும் நன்றியுணர்வுடன் நிறைந்திருக்கிறேன். உள்ளே ஒரு நிலையான அமைதி உணர்வு இருக்கிறது. இந்த உணர்வுக்கு உள்ளே எந்த காரணமும் இல்லை. நான் எப்போதும் அதனுடன் இணைந்திருக்கிறேன். இது தொடர்ச்சியான அமைதி மற்றும் அவ்வப்போது நிசப்தம் போன்றது. வெளியே சில எரிச்சலூட்டும் நிகழ்வுகள் நடந்தாலும் நான் அமைதியாக இருக்கிறேன். எதற்கும் தயாராக இருக்கிறேன்.
என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை என் இதயத்தில் உள்ளது. நான் ஒரு பெரிய பாதுகாப்பு உணர்வால் சூழப்பட்டிருக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான பிணைப்பு இல்லாமல் இந்த வகையான உணர்வு நிலையை அடைவது சாத்தியமற்றது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளை மேலும் மேலும் மக்கள் பெறுவதற்காக மனித குலத்தின் சைத்தன்ய நிலையை உயர்த்த உதவுவதில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் ஒன்றாக இணைந்து பணியாற்ற முடிந்தால் அதைவிட நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மில்லியன் கணக்கான மனமார்ந்த நன்றிகள். மிக்க நன்றி. என்னை என்றும் உங்கள் தாமரை பாதங்களில் வைத்திருப்பதற்கு நன்றி.